இந்த கனேடிய தமிழர் பேரவையினுடைய விருந்தாளியா பங்காளியா?
விருந்தாளி.
விருந்தாளி தான், பங்காளி இல்லை.
விருந்தாளி.
இப்ப உங்களுக்கும் சிடிசிக்கும் ஒரு ஒரு பங்கு
என்ன பங்காளி? என்ன எனக்கு என்ன பங்கடா? இதுல கொஞ்சம் காசு எடுத்தா நான் பங்காளியா? எனக்கு வடிவம் வழக்கப்படுதுங்க. பங்காளியா விருந்தாளி? ஆமா ஆமா கெஸ்ட் விருந்தாளி, அந்த விருந்தாளி.
விருந்தாளி தான். சரி, நல்லது. கனேடிய தமிழர் பேரவையின் திருவிழாவில் நடந்த சர்ச்சைகள் குறித்து மூத்த கலைஞர் திரு அனந்தகுமார் நடராஜா அவர்களை வந்து நேர்காணல் செய்திருந்தேன்.
இப்போ இந்தியாவில் இருக்கிற கலைஞரோ அல்லது எங்களோட ஊரில் இருக்கிற கலைஞரோ அவைக்கு வந்து கலைஞர்னு சொன்னால் சாப்பாடு போடுது. ஆனால் இங்கே வந்து அவைக்கு முழு தொழில், அதை தொழிலாக மக்களும் மதிச்சு கொடுத்துருப்பினும் அதே இதில் அவைக்கு என்னென்னு சொல்கிற அது அது வருமானம் வருமானம் வந்து
முழு நேர தொழில், அவைக்கு கலை என்றது முழு நேர தொழில், வருமானம். ம் அதுதான் அவையிட குடி குடித்தனம் நடத்தி கொண்டு போயிடும்,
கொடுத்த நடத்தின்னு போகணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே ரெண்டு பிள்ளைகளுக்கு டெய்லி நான் வேலைக்கு போய் வந்து மோகேஜ் கட்டணும், ரெண்டு பிள்ளைகள் ஸ்கூல், நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கனடா பொறுத்தவரையும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
மோர்கேஜ் கட்டணும். அப்ப உங்களுக்கு இந்த கலையில இருந்து வருமானம் வந்து ஒரு பகுதி நேரம் தான்
ஒரு பகுதி நேரம் அதை அதை வச்சு நான் ஒன்றுமே செய்ய முடியாது. அது ஒரு ஒரு வீக்கெண்டில் நடக்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு என்டர்டெயின்மெண்ட் விரும்பி நாங்கள் விரும்பி ஐயோ ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வந்துட்டுதே
அது
வாசிக்க போகிறோம்னு சொல்லி எல்லாத்தையும் மறந்து அந்த அந்த டைம்லாம் வேலையை மறந்து அதை மறந்து இதை மறந்து ஒரு கொஞ்ச நேரம் பண்ணாலும் அதில் சந்தோஷத்தில் மூழ்கலாம்னு சொல்லி போய்ட்டு ஒரு ஒரு கேட்டகரிலாம் போகிறோமோ வழிய மணி வந்து இங்கே எப்படி தான் போனாலும் மணி is கூட ஹெல்ப் பண்ண போகிற இல்லை எங்களோட டெய்லி லிவிங்குக்கு.
கலைஞர். அப்ப மக்கள் அதாவது என்ன சொல்ல வாரீங்கன்னு சொன்னால், மக்கள் வந்து உங்களை கலைஞனா பாக்கினா ஆஹ் நீங்கள் ஒரு முழு நேர கலைஞர் இல்ல, பகுதி நேர கலைஞர் தான்.
கலைஞனா ஐயா
ஆஹ் இந்த ஆனால் நீங்கள் எப்பவும் வந்து தமிழ் தேசியத்தோட
நான் அதான் சொன்னேன், அன்றோடக்கும் இன்ன வரைக்கும் இந்த பத்து வருஷத்துல வந்து தமிழ் தேசியத்தோட பத்து இந்த பத்து இந்த சிடிசியோட நான் ப்ரோக்ராம் செய்யக்கலையும் வந்து தேசியம் நீங்கள் யாரும் வேணும்னா வீடியோவை இதை என்ன வேணும்னா எடுத்து பாருங்க. தேசியம் சம்மந்தம் இல்லாமல் நான் ஒரு நாளும் ஒரு ஷோவும் செய்ததில்லை. அது எந்த ஒரு தலைமையாக இருந்தாலும் சரி, ஸ்பெஷலி இந்த சிடிசி என்ற இதில் வந்து நாங்கள் நாசுரத்துலேயோ இதுலேயோ கூடுதலாக நாசுரம் அண்ட் இதெல்லாம் நாங்கள் செய்கிறது. சினிமா இருக்கும், பக்தி பாடல் இருக்கும், பழைய பாடல் இருக்கும். அதே இதில் வந்து எங்களோட எங்களோட நாட்டு எங்களோட நாட்டு பாடல் இல்லாமல் ஒரு ஷோவும் நான் செய்ததில்லை. எங்களோட ஈழத்து பாடல் இல்லாமல் ஒரு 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 நாளும் நான் ஷோ செய்ததில்லை.
நீங்கள் அப்ப மக்களோட தான்.
மக்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களோட. ஈவன் அண்டை கூட போயிட்டேன், ஷோக்கு போயிட்டேன், இது பண்ணிட்டேன், எல்லாம் கமிட் பண்ணியாச்சு. ஆக்களையும் எல்லாம் கூப்பிட்டுட்டேன். நான் போ நான் கூ கூப்பிட்டனோ இல்லையோ ஆக்களுக்கு அட்வான்ஸ் சில பேருக்கெல்லாம் காசெல்லாம் முதல்ல கொடுத்து தான் கூப்பிட்டான். என்ன சொன்னால் கிண பேர் வந்து அப்போ அஸ் அ கலைஞனா என்ன சொல்கிறது, அதை நான் நான் செய்ய வேண்டிய கத கடமை அவைய கொண்டு வந்து அங்கே அங்கே கொண்டு வர்றதுக்கு. அப்போ அங்கே கொண்டு வரதுக்கே எனக்கும் இது இனிமேல் இருந்த இதாக தான் இருந்தது, செய்யமா விடுவோமா செய்யலாம் விடுவோமா. ஆனால் நான் கொண்டு வந்த ப்ரொடக்ஷன் வந்து ஈழம் சம்மந்தப்பட்டது. அப்போ நான் யாருக்கு நான் இது பண்ண தேவையில்லைன்ற கட்டத்தில் நான் அந்த ப்ரோக்ராமை நான் செய்தேன். ப்ளஸ்
அப்ப நீங்கள் தமிழீழ மக்களுக்கும் அந்த மாவீரர்களுக்கும் தலைவருக்கும் அவையிலோட
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
மற்றது இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்ப சீனிவாஸ் வாரார் கனடாவுக்கு, சரிதானே?
சரி சரி.
அவருக்கு வந்து விசா எடுக்கணும், கனேடியன் விசா எடுக்கணும். அவர் சென்னையில இருக்கிறார், டெல்லிக்கு அனுப்பி விசா எடுக்கணும். பிறகு அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்ல கனடாவுக்கு கூப்பிடுகிறார், சரிதானே? அவருக்கு ஒரு காசு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்க பாட மாட்டேன், சரிதானே?
ம்
அப்ப கிட்டத்தட்ட பிறகு இங்க ஹோட்டல்ல அவரை வச்சிருக்கிறார். ஆ அப்ப ஐயாயிரம் ரூபாய் டிக்கெட்டுக்கு அவருக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய், ஹோட்டலுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம், கிட்டத்தட்ட எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா பதினையாயிரம் டாலர் வேணும்.
ம் அவருக்கு தேவை. ஏன் ம்
உங்களுக்கு அப்படி தெரியுமா?
முதல் நாள் இல்லை, அது அதை சொல்லுவோம். லைக் இங்கே ஒரு நாசுர கலைஞர் மினிமம் நான் கேட்டு நான் வந்து மினிமம் இருநூறுவா இல்லாமல் டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் இல்லாமல் ஒரு கலைஞன் வரமாட்டான். அவை தான் ஒரே ஒரு கலைஞர் இங்கே டிமாண்ட். ஈவன் வெட்டிங்கு போனால் இதான் காசு, வெட்டிங்களுக்கு போனால் இவ்வளோ தான் காசுன்னு சொல்லி அது ஒரு ஒரு யூனியன், லைக் யூனியன். அப்படின்னா அதை வந்து நான் மென்ஷன் பண்ணினா கட்டாயம் இந்த காசு வேணும்னு சொல்லி ஓகே அதுக்கு ஓகே இருந்துச்சுன்னா இது செய்யுச்சுன்னா மறுபடி நாங்கள் ஒரு பின்னேரம் ஒரு அஞ்சு ஆறு பேர் பெர்ஃபார்ம் பண்ண பிளான் பண்ணாங்க. அப்போ அதுக்கு வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் டாலர்ஸ் தர்ற நினைச்சினோம். மறுபடி ஆல் டுகெதர் ஒரு டே ஒன்று ரெண்டு மூணு நாலு ஷோ நாலு ஷோக்கு இப்போ பொதுவே நான் கேட்டது வந்து அதுவும் எனக்கு தான் கூட தர்றேன்னு சொல்லிச்சினோம். அது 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 ஒரு எனக்கு ஆயிரத்தி எண்ணூறு எண்ணூறுரூவா ஆயிரத்தி எண்ணூறு டாலர்ஸ் சாமான்லாம் வைத்து பறிச்சு இது செய்து அங்கே முழு நேரம் விடிய விடியல இருந்து பின்னேரம் வரைக்கும் நாங்கள் நிற்கணும்.
ரெண்டு நாள் உங்களுக்கு பின்னேரம். ஆ ஆ
உலகம் இப்போ விடிய ஒரு ஒரு இன்ட்ரோ நாசுரம், ரெண்டாவது மத்தியானம் பரேட், அப்புறம் ஒரு ஷோ, பிறகு அங்கே ஒரு ப்ராப்பரான ஒரு இது வரைக்கும் நான் அந்த ரெட் கார்பெட் ஏரியாவில் செய்கிறோம். ஒரு ப்ராப்பரான ஒவ்வொரு வருஷம் ரிக்வஸ்ட் பண்ணுவோம் ஒரு சவுண்ட். அப்போ ஒரு ஒரு கலைஞனுக்கு ஒரு சவுண்ட். இப்போ நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் இதோட போனால் அங்கெல்லாம் மிச்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சவுண்ட் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் இது வர காலமும் இந்த வருஷமும் நான் எந்த மிக்சை போடாது இதெல்லாம் கொண்டே போனால் அவன் ஒரு அந்த டிஜே பூத் மாதிரி கொண்ட போட்டுட்டு இல்லை லைவ் ஷோ அடின்னு சொன்னால் நான் அதையும் சமாளித்து நாங்கள் அடிச்சு நாங்கள்
ஆனால் இப்ப பதினையாயிரம் அவர் ஒரு ஆளுக்கு வர்றார், அவர் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பாடி போட்டு போயிடுவார்.
இது நாங்கள் இது மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பின்னால் பின்னர் ஒரு அஞ்சு, ஸோ ஒன்பது பேருக்கு பொதுவே பொதுவே
சரியோ, நீங்கள் ரெண்டு ஒன்பது பேரு சவுண்ட் சிஸ்டம்
மிக்ஸை போட்டு நான் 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 ரன் பண்ணி கொண்டு போ நான் கொண்டு போனது.
அது இது ரெண்ட் பண்ணி நீங்களை கொண்டு வர அதுக்கு.
என்ன என்ன டிஜேக்காரன் அவர் டிஜே அவர் டிஜேக்கு வந்தவராம். ஆனால் அதில் அப்போ
அப்ப அந்த ரெண்டல் காசும் அதுக்குள்ள அந்த ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்குலாம் அந்த ரெண்டலும் இருக்கு.
ரெண்டல் காசு எஸ் எஸ்
அப்ப ஒன்பது பேர் நீங்கள் கலைஞர்கள், சாமான்களை நீங்கள் தான் ரெண்ட் பண்ணி கொண்டு போனது. இப்ப ஆளுக்கு இருநூறு ரூபா கூட மிச்சம் இல்லை.
எஸ் மிச்சம் இல்லை.
அப்ப தமிழ்நாட்டுல இருந்து வாரவன் இங்க
அப்போ யோசிச்சு பாருங்க, இது நான் காசுக்காண்டி செய்கிறேன்னா அல்லது கலைக்காண்டி செய்கிறேன்னா? நீங்களே சொல்லுங்க. ஆ நீங்களே சொல்லுங்க, நீங்களே ஆன்சர் பண்ணுங்க.
அது சரி, அது உண்மை.
காசுக்காண்டி செய்கிறேன்னா கலைக்காண்டி செய்கிறேன்னா
அதே நீங்கள் நீங்கள் டிமாண்ட் பண்ணி போட்டு வேண்டாம் விட்டு விடலாம். இதை விட
இந்த ஷோவையா?
இல்ல இல்ல ஷோவா, அதான் நீங்கள் ஷோ ஷோன்னு தான் சொல்றீங்க.
ஐயா
என்ன சொல்லுங்க, ஒரு மதிப்பும் எல்லாம் முக்கியம்.
சரி.
தமிழ்நாட்டில இருந்து வாராங்களுக்கு பதினையாயிரம் ரூபா ஒரு ஆளுக்கு கொடுக்குறீங்க நீங்க.
ம்
ஒரு ஆளுக்கு ஒரு அரை மணி நேரத்துல அவர் உழைச்சிட்டு போறார் பதினையாயிரம் டாலர்.
இல்லை
சரி, நீங்க கொடுக்குறீங்க. அவனுக்கு கொடுக்குற டிக்கெட் காசாவது ஒரு துப்பு காசு, ஒரு டிக்கெட் ஆவது காசையாவது உங்களுக்கு தர வேண்டாம்.
இல்லை இல்லை அதான் இங்கே தான் கலைச்சிட்டு நிலைமை.
அப்ப மக்களை
இது மக்களை இதுக்காண்டி சண்டை பிடிங்க.
ஓ
இதுக்காண்டி எங்கட நாங்கள் என்ன குறைச்சல்? ஆ என்னத்துல குறைச்சல்?
மக்களை மக்களை இது வந்து இந்த ஆங்கில மாயை, வெள்ளக்காரனை கண்ட அதுல ஒரு வெள்ளக்காரனுக்கு ஒரு மாயை, ஆங்கில மாயை, திராவிட மாயை, ஆரிய மாயை, உதுகள் மாதிரி இந்த தமிழ்நாட்டு கலைஞர்கள் மீது மக்களை நீங்கள் ஒரு மாயை ஒன்று வச்சிருக்கிறீங்க. தமிழ்நாட்டு கலைஞர்களை நான் வந்து குறையா ஒரு தடவை நான் சொல்ல வர இல்லை, அவையிலே தமிழ் கலைஞர்கள் தான். ஆனால் வந்து இங்க நம்முடைய தமிழீழ கலைஞர்கள், உள்ளூர் கலைஞர்கள் அவர்களை வென்ற நிலைக்கு அப்பாலும் சென்றிருக்கிறார்கள். நீங்கள் அந்த உங்களுடைய மாயையை மாத்தோம், சரிதானே? அடுத்த முறை நான் போன வருஷமே வந்து ஒரு வழக்கு போடணும் இருந்தேன். நான் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சிடிசி வந்து என்ன செய்தன்னு சொல்லி சொன்னால், தமிழ்நாட்டு கலைஞர்கள் வரியினம் என்று சொல்லி கூவி கூவி விளம்பரப்படுத்தினார்.
இப்போ அது இங்கே தான் நீங்கள் பட்டிசமாக போடலாம்.
தமிழ்
என்னன்னு சொன்னால் இங்கே ஒரு கலைஞன் இருக்கேங்க, நீங்கள் இன்னொரு கலைஞனை இது பண்ணக்கூடாது.
அல்ல என்னன்னு நான் ஒரு ஒரு
ரைட்? அப்போ அதுவே நாங்கள் வந்து ஒரு யூனியனை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கணும். அதான் அதான் உண்மை.
இல்ல நான் ஒரு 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 விஷயத்தை சொல்ல வரேன்.
ரைட்?
அதாவது வந்து கனேடிய அரசினுடைய நிதி உதவியோட நடக்குது. அதாவது டாக்ஸ் பேயர்ஸ் நாங்கள் வந்து வரி பணம் பே பண்றோம், அதை கனேடிய அரசு திருப்பி இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு திருப்பி பே பண்ணுது எங்களுடைய கலைஞர்களுக்கு அனிதான். அப்ப இங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்து அந்த சினிமா விரலி வருது, இந்த அவுட்டு போட்டு ஆடுற ஆட்கள் வருதுன்னுதான் இங்க விளம்பரப்படுத்துறீங்க, எங்க ஊடகங்களை விளம்பரப்படுத்துறீங்க, எங்களுடைய கலைஞர்களை வந்து விளம்பரப்படுத்துறது இல்லை. அப்ப நீங்கள் என்ன செய்யறீங்கன்னு சொன்னால் எங்கட காசுலயே வந்து எங்கட கண்ணை குத்துற மாதிரி விஷயத்தை நாம செய்யறோம். அப்ப சிடிசி வந்து அதாவது உள்ளூர் கலைஞர்களுக்கு போதிய இடம் கொடுக்க இல்லை. அப்ப நாங்கள் என்னன்னு சொல்றோம், எங்கட பிள்ளைகளுக்கே வந்து நீங்கள் எவ்வளவுதான் கெட்டித்தனமா இருந்தாலும் தமிழ்நாட்டு கலைஞர்களை விட மேல போயிட முடியாது என்றதை எங்கட காசுலயே நாங்கள் எங்கட பிள்ளைகளுக்கு சொல்றோம். அதை வந்து எங்கட பிள்ளைகளை வந்து ஒரு மோட்டிவேஷன், அவையில வந்து டிமோட்டிவேட் பண்றோம், அவையில வந்து ஆஹ் ஒரு அதாவது நீ உயர பறக்க முடியாது, உன்னுடைய கலையெல்லாம் இதில் எங்கட காசுலயே நடக்குது. அதை அப்படி செய்யக்கூடாது மக்களை. அந்த அந்த தளத்திலேயும் இருந்து நாங்கள் இதை பார்க்கணும். எங்கட கலைஞர்களும் வந்து மிகப்பெரிய வல்லமையான கலைஞர்கள், எத்தனையோ செய்ய முடியாத இதுகளை எல்லாம் வந்து அவர்களுடைய அபாரமான திறமை இருக்கு. அதுக்கு நாங்க மேடை போட்டு கொடுக்கணும் மக்களை. இந்த நம்ம நமக்குள்ள இருக்கிற தமிழ்நாட்டு சினிமா மாயையை வந்து உண்டாக்கணும். இன்றைக்கும் வந்து அது ஒரு இழிவான வேலையா தான் இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து நான் சும்மா நக்கலுக்கு சொல்றது, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நாய்க்குட்டி வந்திருக்குது, அது வித்தியாசமா குலைக்குது, அது வித்தியாசமா பேசுதுன்னு சொல்லி சொன்னா காசு கொடுத்து நூறு ரூபா கொடுத்து அதை அதை பாக்குறதுக்கு ஈழத்தமிழன் இருக்கிறான். வெளிநாட்டுல வாழ்ற இளிச்சவா ஈழத்தமிழன் இருக்கிறான். அந்த நிலை மாறும்.